ஊட்டியில் இருந்தபோது யாராவது உங்களுக்கு சொல்லிருப்பாங்களா பிரதமரை போய் சந்திக்கணும், நீங்கள் கூட்டத்தில் கலந்துக்கிட்டால் மட்டும் போராது அப்படின்னுட்டு? ஏன்னா நேத்திக்கு வரைக்கும் வந்து ஆன்டி மோடி ஆன்டி மோடின்னு ரொம்ப குதிச்சுக்கிட்டு இருந்தார் முதல்வர். இந்த அளவுக்கு மோடி எதிர்ப்பை நீங்கள் காமிச்சிட்டு திடீர்னு போயிட்டு மோடியை போய் பார்க்கறதுக்கு என்ன அவசியம் இருக்குது? ஒருவேளை உதயநிதி சொன்னாரா, அப்பா நீங்கள் போயிட்டு மோடி காலில் விழுந்து என்னை காப்பாற்றுங்கன்னு சொன்னாரா? ரெண்டாவது உங்களுக்கு நிதி வேணும், பங்கீடு சரியில்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நிதி கமிஷனை தான் அப்ரோச் பண்ணணும், மோடி எதுக்கு அப்ரோச் பண்ணணும்? முந்தா நாள் அந்த தீர்ப்பு வந்தது இல்லையா, இடைக்கால தடை. இடைக்கால தடை ஒரு வந்து டெம்பரரி மேட்டருங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும்.
Stay order.
ஏன்னா இன்னைக்கு திருப்பியும் ed என்ன சொல்லியிருக்கு பாருங்க, அறிக்கை கொடுத்துருக்கு பாருங்க, எல்லாத்தையும் நாங்கள் வந்து நீதிபதிகளுக்கு சமர்ப்பிக்க போகிறோம். பார்த்தவங்க என்ன பண்ணாங்க, இந்த ஆளை ஏன் இன்னும் நீங்கள் அரெஸ்ட் பண்ணாமல் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் தான் சார் இருந்தது, இன்வெஸ்டிகேட் பண்ணி தொலையட்டும்னு நீங்கள் விட்டுருந்தீங்கன்னு சொன்னால் பரவாயில்ல. இன்றைக்கி என்னாச்சு, அவங்கள எதிர்க்க போய் உங்களுக்கு இடியும் வரும், சிபிஐயும் வரும், இன்கம் டேக்ஸும் வரும். இப்போ மூணு பேரையும் இப்போ சமாளிக்க போகிறாங்க அவங்க, வேறு வழி கிடையாது.
இந்த மீட்டிங்ல உதயநிதி ரிலேட்டபிளா சில விஷயங்கள் பேச போறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து, அப்ப அந்த விஷயத்துல சமரசம் அடைவதற்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
அதுதான் பேசுவாங்க, சான்ஸே கிடையாது. ஏன் தெரியுமா, மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போது, அதுவும் ஒரு திட்டம் எடுத்துட்டு வரும்போது, அதாவது வளர்ச்சி திட்டம் எடுத்துகிட்டு வரும்போது நீங்கள் என்ன பண்ணீங்க, கோபேக் மோடின்னு இது போட்டீங்க.
ஆ
அந்த ஒரு வெறுப்பு நீங்கள் காமிச்சது மோடியினுடைய மனசில் இன்னைக்கு வரைக்கும் அகலவே இல்லை.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகரான திரு vasudevan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
நிதி ஆயோக் கூட்டத்துல மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி, இந்த பக்கம் வந்து கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா ரெண்டு பேரும் வந்து வரல, லிட்டரலா வந்து ஆப்சென்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான ஆப்சென்ட் அப்படிங்கிற மூமெண்ட்டை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் மூன்று ஆண்டுகள் நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. தற்பொழுது போய் வந்து பிரசன்ட் ஆயிருக்காங்க. அந்த நிதி ஆயோக் கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது நடுவில் ஒரு பிரேக் டைம்ல பிரதமரை பார்க்கறதுக்கு வந்து டைம் கேட்டிருக்கதா தற்பொழுது வந்து தகவல் கிடைச்சிருக்கு. அந்த பிரேக் டைம்ல எதுக்காக இந்த சந்திப்பு அப்படிங்கிறத நீங்க நினைக்கிறீங்க?
முதல்வர் வந்து பிரதமரை பார்க்குறதுக்கு விருப்பம் தெரிவித்தார் அப்படின்னு பார்த்தோம். க சாயங்காலம் ஒரு நாலரை மணி அஞ்சு மணிக்கு போல் அவங்க டைம் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். பட் இந்த மீன் டைம் அந்த கூட்டத்துலேயே கொஞ்சம் பிரேக் வரும் இல்லையா, அந்த பிரேக்கில் கூட அவரை சந்திப்பார் அப்படிங்கிற மாதிரி இப்போது தகவல் வந்து.
அதுல என்ன டைம் கிடைச்சிட போகுது?
ஏன்னா நான் என்ன கேட்குறேன், ஊட்டியில் இருந்தபோது யாராவது உங்களுக்கு சொல்லிருப்பாங்களா பிரதமரை போய் சந்திக்கணும், நீங்கள் கூட்டத்தில் கலந்து கலந்துக்கிட்டால் மட்டும் போராது அப்படின்னுட்டு? ஏன்னா நேத்திக்கு வரைக்கும் வந்து ஆன்டி மோடி ஆன்டி மோடின்னு ரொம்ப குதிச்சுக்கிட்டு இருந்தார் முதல்வர்.
தொகுதி மறுவரையிலேருந்து ஆரம்பித்து மாநில சுயாட்சி, ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி திணிப்பு, எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் பற்றி பேசுகிறது, நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி பற்றி, பணம் கொடுக்காதது பற்றி கோர்ட்டுக்கே போயிருக்க, உச்சநீதிமன்றத்து வரைக்கும் மேட்ரு போயிருக்குது. இப்போது திடீர்னு இங்கே அமலாக்கத்துறை வந்த உடனே ஏன் இந்த குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்துக்கு விளக்கம் கேட்டு எழுதினதை கூட நம்ம வந்து எதிர்க்கணும்னு சொல்லிட்டு மற்ற முதல்வர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இந்த அளவுக்கு மோடி எதிர்ப்பை நீங்கள் காமிச்சிட்டு திடீர்னு போயிட்டு மோடியை போய் பார்க்கறதுக்கு என்ன அவசியம் இருக்குது? யார் அந்த ஐடியா கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல. இது வந்து முதல்வருடைய மனசுலேயே எழுந்ததா? ஏன் எழுந்தது? அப்படி எழுந்து அப்படி அவருடைய மனசில் எழ எழாத ஒரு எண்ணம் ஆனால் அதை அதை அவருக்கு யார் சொல்லியிருப்பார்கள்? மோடியை பார்க்கறதுனால உனக்கு உனக்கு என்ன உனக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது? மோடியை பார்க்காததுனால உனக்கு என்ன நஷ்டம் கிடைக்க போகிறது? ஒரு ஒருவேளை உதயநிதி சொன்னாரா, அப்பா நீங்கள் போயிட்டு மோடி காலில் விழுந்து என்னை காப்பாற்றுங்கன்னு சொன்னாரா? TASMAC விவகாரத்தில் வந்து இந்த என்டையர் இதுவும், அதாவது அந்த விசாரணை முழுக்கவே உதயநிதி பக்கமாக தான் போயிட்டுருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். பயங்கரமான உளைச்சலில் இருக்கிறாங்க இந்த ஃபர்ஸ்ட் குடும்பம். அதாவது டெல்லி மாதிரி ஆகுமோ, இல்லை அதை விட பெருசாகுமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பரிதவிப்பை நம்ம பார்க்க முடியுது. கலங்கி போயிருக்கிறாங்க. இந்த சமயத்தில் நம்ம வந்து முறைச்சிக்க வேண்டாம், நீங்கள் போயிட்டு பிரதமரை பார்த்துட்டு கொஞ்சம் சமரசமாக பேசிட்டு வாங்க அப்படின்ட்டு உதயநிதி சொல்லியிருக்கலாம். அல்லது என்னுடைய அந்த வானம் பிரைவே எல்எல்பி லிமிடெட் லைபிலிட்டி பார்ட்னர்ஷிப்பு, அதான் சந்திரமண்டலத்துக்கு போகிறோமே, அதாவது ராக்கெட்டில் ஜனங்களை அனுப்புறது, மக்களை அனுப்புறது, அந்த திட்டத்துக்கு நீங்கள் ஏதாச்சும் மோடி வந்து டெஸ்லா கார் ஓனர், அவர் ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்டாச்சே, அவரை போய் அவரை போய் அவர் அவருக்கு வந்து மோடி ரொம்ப ஃப்ரெண்டாச்சு இல்லையா, அதனால் அவர் வந்து நீங்கள் மோடிக்கிட்ட சொல்லி நம்மளுக்கு கொஞ்சம் சலுகைகள் வாங்கி கொடுங்க, அந்த திட்டத்தை உடனே பயன் நடைமுறைப்படுத்துகிற மாதிரி பண்ணுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நம்ம வந்து ஒரு பொதுமக்களை வந்து ராக்கெட்டில் அனுப்பிச்சோம்னா நம்மளுக்கு க நல்ல பேர் வரும், ஆட்சியை கைப்பற்றலாம் திரும்பியும் அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிச்சுட்டு இருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம்.
ஓகே. ம்
ஆனால் பாருங்கள், அடானி வந்து பார்த்தாரு, நீலாங்கரையில் போயிட்டு அடானி யாரை பார்த்தாரு? சபரீசனை பார்த்தாரு.
இந்த சந்திப்பு வருவோமே, மோடி அவர்களுடைய இந்த சந்திப்பு மோடி அவர்கள் தவிர்ப்பதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
மோடி த கண்டிப்பாக தவிர்க்க மாட்டார். மோடி வந்து எப்பேற்பட்ட ஆள் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்ல ஜனநாயகவாதி. யார் அதுவும் முதல்வர் அப்படிங்கும்போது புறக்கணிக்க முடியாது இல்லையா? முதல்வர் வந்து நான் ராமேஸ்வரம் வந்தபோது என்னை புறக்கணிச்சிட்டாரு, அவர் பாட்டுக்கு ஊட்டியில் போய் உட்காந்துட்டாரு அப்படிங்கிறதுனால நாம் வந்து அப்படி பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி அவருடைய சம்ஸ்காரம், அவருடைய கலாச்சாரம் வேறு, இவங்களுடைய கலாச்சாரம் வேறு, மா மாற்ற மாட்டார்.
ஆனா முதலமைச்சரை வந்து தவிர்க்க மாட்டாருன்னு சொல்றீங்க, ஆனா பேச போறது பர்சனல் காரணங்கள் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு.
கண்டிப்பாக பர்சனல் காரணம் தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எட்டு சேலம் எட்டு வழிச்சாலை பற்றி பேச போகிறாங்களா?
ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கிறத பற்றி பேச போகிறாங்களா? இதுக்கெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு என்ன அவசியம்? நீங்கள் பிளான் போட்டு கொடுங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கொடுங்க, இவ்வளோ கிராண்ட் கொடுங்கன்னு சொல்லுங்கள், அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு போகிறாங்க. என்ஹெச்ஏல இம்ப்ளிமெண்ட் பண்ணி போகிறாங்க. ஸ்டெர்லைட் ஆலையை மூடியது யார்? நீங்கள் தானே. இன்றைக்கி வந்து நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் மிகப்பெரிய அநீதி இழைத்தது யார்? dmk. dmk காரணமாக தான் அந்த ஆலை மூடப்பட்டது. அதுவும் எப்படி இந்த கிறிஸ்தவர்களுடைய போராட்டம், அவங்கள தூண்டி விட்டு போராட்டம் நடத்தி அவங்க மூலமாக அந்த ஆலையை மூடி அந்த கிறிஸ்தவ வாக்குகளை அள்ளுவும் கேவலமான அரசியல் பண்ணிச்சு இந்த dmk. அதை தொ திறக்க சொல்லுங்கள். இதுக்கெல்லாம் அவசியமே கிடையாது மோடியை போய் பார்க்குறதுக்கு. மோடியை போய் நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு என்ன சார் வரி ப்ராப்ளமா? ஜிஎஸ்டிஎனுக்கு போங்க. நீங்கள் ஜிஎஸ்டிஎனில் போகிறீங்களா? ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு போகிறீங்களா? மீட்டிங்குக்கு போக மாட்டீங்க. உங்களுக்கு வந்து வளகாப்புக்கு போகிறதா முக்கியமாக இருக்குது. மச்சினினுடைய வளகாப்புக்கு தான் முக்கியமாக இருக்கே தவிர ஜிஎஸ்டிஎனில் போயிட்டு எங்களுக்கு வரி வருமானம் இதில் வந்து அஞ்சு பர்சன்ட் பண்ணுங்க, அது பன்னெண்டு பர்சன்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கான கெப்பாசிட்டி உங்களுக்கு இல்லை. ரெண்டாவது, உங்களுக்கு நிதி வேணும், பங்கீடு சரியில்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நிதி கமிஷனை தான் அப்ரோச் பண்ணணும். மோடி எதுக்கு அப்ரோச் பண்ணுறீங்க? மோடி நீங்கள் அப்ரோச் பண்ணினது ஒரே ஒரு விஷய விதத்தில் தான் விஷயத்தில், அதாவது சென்னை மெட்ரோ ரெண்டு திட்டம் ரெண்டு நிற்கிறது. ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு கடன் வாங்கி வச்சுருந்தீங்க, இதுக்கு மேலேயும் கடன் வாங்க கெப்பாசிட்டி கூட உங்களுக்கு இல்லை. அதனால இந்த திட்டம் நின்று போயிடக்கூடாதேங்கிறதுனால மோடிக்கிட்ட போய் சொல்கிறீங்க, ஐயா நீங்கள் இதை எடுத்துக்கங்கன்னு சொல்கிறீங்க. மோடி உடனே அதை கையை எடுத்துக்கிறாரு. கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசே மேற்கொள்கிறது. அவங்க வந்து கடன் வாங்கி அதை பண்ண போகிறாங்களா, அல்ல சொந்த இன்டர்னல் ரிசோர்ஸஸ்லேருந்து அவங்க செலவு பண்ண போகிறாங்களாங்கிறது நன் ஆஃப் your business. ஆனால் உங்களுக்கு அந்த சுமை இல்லாமல் போச்சு பார்த்தீங்களா, மாநிலத்துக்கு அந்த சுமை இல்லாமல் போச்சு இல்லையோ, அதுதான் இம்பார்ட்டண்ட்டு. அதனால் அங்கே போயிட்டு மோடிக்கிட்ட போயிட்டு இன்னும் என்ன பேசுறதுக்கு இருக்குது? இன்னும் பத்தே மாதம் தான் சார் இருக்குது. இந்த பத்து மாதத்தில் நீங்கள் என்ன சார் பெரிய மெகா திட்டங்கள் கொண்டு வர போகிறீங்க? குலசேகரப்பட்டினம் அப்படியே இருக்குது, பரந்தூர் ஏர்போர்ட் அப்படியே இருக்குது, எட்டு வழிச்சாலை அப்படியே இருக்குது, எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது.
இப்போ இதில் எது எதுவுமே இல்லாமல் என்ன விஷயங்கள் அங்கே போய்
ஆ அங்கே போயிட்டு அதான் tasmac. கண்டிப்பாக அவரை வந்து tasmac கு சமரசம் பண்ணணும் அப்படிங்கிறனால தான் அவர் போயிருக்கிறாரு. ஆனால் முந்தா நாள் அந்த தீர்ப்பு வந்தது இல்லையா, இடைக்கால தடை. இடைக்கால தடை ஒரு வந்து டெம்பரரி மேட்டருங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும்.
ஸ்டே ஆர்டர்
ஏன்னா இன்னைக்கு திருப்பியும் ed என்ன சொல்லியிருக்கு பாருங்க, அறிக்கை கொடுத்துருக்கு பாருங்க, எல்லாத்தையும் நாங்கள் வந்து சு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி நீதிபதிகளுக்கு சமர்ப்பிக்க போகிறோம் அப்படின்னு இப்போ சொல்லிருக்கிறாங்க. எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் மேட்டரில் ஒரு ஒரு கவரில் வச்சு நீதிபதியுடைய தனிப்பட்ட கவனத்திற்கு சமர்ப்பித்தாங்க. அப்போ சமர் அதை பார்த்தவங்க என்ன பண்ணாங்க, இந்த ஆளை ஏன் இன்னும் நீங்கள் அரெஸ்ட் பண்ணாமல் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஏன் தாமதம் அப்படின்னு கேட்டாங்க. அதே தான் இங்கே வரப்போகிறது. என்ன தெரியுமா, இப்போது நீங்கள் இடியை மட்டும்தான் அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ed கொடுக்குற ஒரே ஒரு குடைச்சல் தான் இப்போதைக்கு உங்களுக்கு இருக்குது. ஆனால் இந்த விஷயம் எப்படி மேலே வரப்போகிறது அப்படின்னா, ed கூட சிபிஐ வரும். ed என்ன பண்ணும், அந்த மணி லாண்டரிங் மட்டும் பார்க்கும். அதாவது பணப்பரிமாற்றம் எப்படி பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறது மட்டும்தான் அதை பார்ப்பாங்க.
ஆனால் நீங்கள் அந்த சிஸ்டமே நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் பண்ண வச்சு அதில் மோசடி பண்ணியிருக்கிறீங்க. டெண்டர் மோசடி பண்ணியிருக்கிறீங்க, பாட்டிலிங்கில் மோசடி பண்ணியிருக்கிறீங்க, பாட்டில் திருப்பி எடுத்ததில் மோசடி பண்ணியிருக்கிறீங்க, பத்து ரூபா இருபது ரூபா நாற்பது ரூபா மோசடி பண்ணியிருக்கிறீங்க. அதுக்கப்புறமா ஒரே ஒரு ஆலைக்கு நாற்பது பர்சன்ட் வரைக்கும் வாங்குறதுங்கிற மாதிரி அந்த ஆலையில் நாற்பது பர்சன்ட் நம்ம நினைக்கிறோம், நைன்டி பர்சன்ட் வரைக்கும் ஒரே ஆலையிலே வாங்கியிருக்கிறீங்க. இந்த மாதிரி இந்த சிஸ்டத்தையே நீங்கள் வந்து தவறாக பயன்படுத்தி அதிலிருந்து பிளாக் மணி ஜெனரேட் பண்ணிருக்கீங்க இல்லையா? அதை யார் கண்டுபிடிப்பா? சிபிஐ வரும். நீங்கள் வந்து கொடுக்க மாட்டீங்க, சிபிஐக்கு அனுமதி கொடுக்க போகிறது இல்லை ஸ்டாலின் அரசு. ஆனால் உச்ச நீதிமன்றம் அனுமதி வழங்கும். இப்போ அதுக்கப்புறமா என்னாகும்? இப்போ இந்த பாஸ்கரன், ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ், அந்த மாதிரி ஜூ ஜூங்கிறாங்க, யாரெல்லாமோ பேர்லாம், ஒரு நடிகை பேர் கூட வந்திருக்கு அதில். அப்புறமா வந்து முன்னணி நடிகர்கள் மூணு பேர், சிம்பு அவங்கெல்லாம், இவங்க எல்லாருமே அந்த வளையத்துக்குள்ளே வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா மூன்றாவது துறை வரும். எது?
சிபிஐ, ஐடி.
வருமான வரித்துறை. ஒன்று ed. உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் தான் சார் இருந்தது, பேசாமல் அவங்கள சொல்லணும், அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி தொலையட்டும்னு நீங்கள் விட்டுருந்தீங்கன்னு சொன்னால் பரவாயில்ல. இன்றைக்கி என்னாச்சு, அவங்கள எதிர்க்க போய் உங்களுக்கு இடியும் வரும், சிபிஐயும் வரும், இன்கம் டேக்ஸும் வரும். இப்போ மூணு பேரையும் இப்போ சமாளிக்க போகிறாங்க அவங்க, வேறு வழி கிடையாது. அதனால தான் இந்த ஒரு பயத்தில் தான் இவர் போயிட்டு கண்டிப்பாக நான் சொல்கிறேன், வேறு எந்த மேட்டரும் இருக்காது. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது, திட்டங்கள்லாம் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் பதினாறு ரயில்வே ஸ்டேஷன்ஸு அம்ருத் பாரத் திட்டத்தில் வருது. அதாவது புனரமைக்கப்பட்டு ரொம்ப பிரமாதமாக பண்ண போகிறாங்க. இவங்க தான் வந்து அதுக்கு லேண்ட் அக்விசிஷன் பண்ணி தரணும். பரந்தூர் விமான நிலையத்தில் லேண்ட் அக்விசிஷன் பண்ணி தரணும், காட்டுப்பள்ளிக்கு துறைமுகத்துக்கு லேண்ட் அக்விசிஷன் நிலம் கையகப்படுத்தி தர வேண்டும். இது மாதிரி பல்வேறு திட்டங்கள் மாநில அரசுடைய கையில் தான் இருக்கே தவிர மத்திய அரசு கையில் இல்லை. நீங்கள் பண்ணி கொடுங்க, நாங்கள் பண்ணுறோம்.
இப்போ இந்த மீட்டிங்ல உதயநிதி ரிலேட்டபிளா சில விஷயங்கள் பேச போறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து, அப்ப அந்த விஷயத்துல சமரசம் அடைவதற்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
அதுதான் பேசுவாங்க, சான்ஸே கிடையாது. ஏன் தெரியுமா?
ஆ
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போது, அதுவும் ஒரு திட்டம் எடுத்துட்டு வரும்போது, அதாவது வளர்ச்சி திட்டம் எடுத்துட்டு வரும்போது நீங்கள் என்ன பண்ணீங்க, கோபேக் மோடின்னு இது போட்டீங்க, பலூன் கருப்பு பலூன் விட்டீங்க. வை கோ வைகோபால் சாமி தான் முன்னணியில் நின்றுக்கிட்டு இருந்தார். அந்த ஒரு வெறுப்பு நீங்கள் காமிச்சது மோடியினுடைய மனசில் இன்னைக்கு வரைக்கும் அகலவே இல்லை. அவர் வந்து அதை இன்னைக்கு வரைக்கும் மன்னிக்கலை. அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த விஷயத்தில் tasmac விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் அடக்கி வாசிச்சா பரவாயில்ல சார். நீங்கள் பாட்டுக்கு தொட்டதுக்கெல்லாம் மத்திய அரசு மேலே பழிய போட்டுக்கிட்டு இங்கே வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, போதை உங்கள் கட்சிக்காரன் போதைப் பொருள் விற்கிறான், கட்சிக்காரனே தெய்வ செயலாக மாறி ஒவ்வொரு ஒரு கட்சிக்காரன் ஒவ்வொரு எவ்வளவோ தெய்வ செயல்கள் இருக்கிறாங்க, எவ்வளவோ ஞானசேகரன் உங்கள் கட்சியில் இருக்கிறாங்க.
கள்ளச்சாராயம் விற்கிறீங்க, எல்லா எல்லாமே அதாவது என்டையர் சிஸ்டம் கொலாப்ஸ் பண்ணி வச்சுருக்கிறீங்க. அப்படி இருந்து நீங்கள் வந்து நரேந்திர மோடியையும் பாரதிய ஜனதா கட்சியையும் மத்திய அரசையும் நீங்கள் குறை கூறும்போது என்னாகும்? அவங்க சமரசம் பண்ணிக்குவாங்கங்கிறதுக்கு இடமே இல்லை.
அப்போ சமரசம் இல்லாமல் இந்த பக்கம் வந்து சண்டையில தான் முடிவதற்கு வாய்ப்பு இருக்கா?
பயங்கரமாக மேலே போக போகுது. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, மூணு ஏஜென்சி உள்ளே வந்து குடைச்சல் கொடுக்க போகிறாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க மதுரையில் அமலாக்கத்துறையில் அங்கித் திவாரின்னு ஒரு ஆள் தானே. உச்சநீதிமன்றம் என்ன சார் கேட்டது? அந்த நாற்பத்தி ரெண்டு வழக்குகளும் தனிநபர் வழக்குகள், தனிநபர் மேல் போடப்பட்ட வழக்குகள், அவங்கள தான் விசாரிக்கணுமே தவிர நீங்கள் வந்து கார்பரேஷனை விசாரிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அங்கித் திவாரி வந்து இருபது லட்சம் பணம் வாங்கிட்டார் அப்படின்னு சொன்னா அங்கித் திவாரியை விசாரணை பண்ணணுமே தவிர நீங்கள் வந்து மதுரை அலுவலகத்தையே முற்றுகையிட்டு பதிமூணு மணி நேரம் உள்ளே உட்காந்துருந்தீங்க, எல்லாரையும் வெளியில் அனுப்பிச்சுட்டு. அது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அப்போ இது எந்த மாதிரியான அராஜகம் சார் அது? அப்போ உங்களுக்கு ஒரு சட்டம், இன்னொருத்தருக்கு ஒரு சட்டம் இருக்குமா? இந்த மேட்டரையும் கூட உயர்நீதிமன்றத்தினுடைய கவனத்திற்கு அமலாக்கத்துறை எடுத்துக்கொண்டு போகும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், இந்த மேட்ரு வந்து ரொம்ப பெருசாக வரப்போகிறது. இந்த மேட்டரில் இந்த மேட்டரில் தான் டிஎம்கேயை அழிக்க முடியும் அப்படின்ட்டு நரேந்திர மோடி நினச்சிருக்கிறாரு. நான் கண்டிப்பாக அதை அவர் அதை செய்வார்.
ஓகே. இந்த பக்கம் வந்து திருச்சி ஏர்போர்ட்ல வந்து திருமாவளவன் அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள் இவங்க எல்லாருமே சந்திச்சு அது ஒரு மீட்டிங் வந்து போயிருக்கு.
ஆமாம்,
சால்வெல்லாம் பொத்தி வந்து பேசியிருக்கு.
மீட்டிங்கெல்லாம் போடல போல. ஆமாம், ச திருமாவளவன் கையில் எப்போ பார்த்தாலும் ச இது இருக்கும், ஒரு துண்டு கிண்டு இருக்கும் போல இருக்குது. டக்குன்னு ஒரு பார்த்த உடனே போட்டுட்டாரு. நார்மலி என்னாகும், ஏர்போர்ட்லலாம் நம்ம போகும்போது இதெல்லாம் வச்சுக்க மாட்டோம். இது என்ன ஒரு திட்டமிட்ட ஒரு சந்திப்பாக இருக்குமா? நீங்கள் அங்கே போங்க நானும் வந்துடுறேங்கிற மாதிரி என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் சார், திருமாவளவனுக்கு வந்து இந்த கூட்டணியில் இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கிறாரு. அவருக்கு ஒரே உடம்பு சரியில்லை, பதினாறு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் அவருக்கு முந்தி மாதிரிலாம் வேலை பண்ண முடியல. உடல் சோர்வும் இருக்குது, மனசோர்வும் ரொம்ப அதிகமாக ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ப்ராபப்ளி இந்த மீட்டிங்கில் அவங்க கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் பற்றி பேசியிருக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பிஎம்கே வந்து உடஞ்சிருக்கு. பிஎம்கே வந்து எந்த பக்கம், ஏன்னா பிஎம்கேக்கும் தலித் கட்சிகளுக்கும் ஆகாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு அப்புறமாவே அந் ஆரம்பித்த அந்த புகைச்சல் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது, சந்தேகமே இல்லை. அதனால் ப்ராபப்ளி அந்த பிஎம்கேனுடைய எதிர்காலம் என்னங்கிறது தெரியாத நிலையில் ப்ராபப்ளி ஏடிஎம்கே கூட்டணியில் திருமாவளவனை கொண்டு வரலாமாங்கிற ஒரு முயற்சி கூட நடக்கலாம். ஆனால் அவர் எவ்வளோ தூரம் dmk விட்டுட்டு வருவார் அப்படிங்கிறது எனக்கு சந்தேகம்தான். இன் ஆல் ப்ராபபிலிட்டி அவர் வரமாட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.